இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கே. அதிகாரம் இருபத்தி ஒன்று, இறை வார்த்தைகள் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஏழு முடிய. அக்காலத்தில் இயேசு கோவிலுக்குள் சென்று கற்பித்து கொண்டிருக்கும் போது தலைமை குருக்களும் மக்களின் மூப்பர்களும் அவரை அணுகி, எந்த அதிகாரத்தால் நீர் இவற்றை செய்கிறீர்? இந்த அதிகாரத்தை உமக்கு கொடுத்தவர் யார் என்று கேட்டார்கள். இயேசு அவர்களுக்கு மறுமொழியாக, நானும் உங்களிடம் ஒரு கேள்வி கேட்கிறேன். நீங்கள் அதற்கு மறுமொழி கூறினால் எந்த அதிகாரத்தால் இவற்றை செய்கிறேன் என்பதை நானும் உங்களுக்கு சொல்வேன். யோவானுக்கு திருமுழுக்கு அளிக்கும் அதிகாரம் எங்கிருந்து வந்தது? விண்ணகத்திலிருந்தா, மனிதரிடம் இருந்தா என்று அவர் கேட்டார். அவர்கள் விண்ணகத்திலிருந்து வந்தது என்போமானால் பின் ஏன் நீங்கள் அவரை நம்பவில்லை என கேட்பார். மனிதரிடமிருந்து என்போமானால் மக்கள் கூட்டத்தினருக்கு அஞ்ச வேண்டியிருக்கிறது. ஏனெனில் அனைவரும் யோவானை இறைவாக்கினராக கருதுகின்றனர் என்று தங்களிடையே பேசிக்கொண்டார்கள். எனவே அவர்கள் இயேசுவிடம், எங்களுக்கு தெரியாது என்று பதிலுரைத்தார்கள். அவரும் அவர்களிடம், எந்த அதிகாரத்தால் இவற்றை செய்கிறேன் என்று நானும் உங்களுக்கு கூற மாட்டேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு கோவிலுக்கு சென்று கற்பித்து கொண்டிருந்தார். நாமும் கோவிலுக்கு செல்கிறோம், அங்கே இறை வார்த்தையை கேட்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் அந்த வார்த்தையின் வழியாக நம்மோடு பேசுகிறார். அந்த வார்த்தையை நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற ஒரு அழைப்பையும் நமக்கு கொடுக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் நமது ஊரிலே ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய கோவில்களுக்கு நன்றி சொல்லுவோம். இன்னுமாக அந்த கோவிலுக்கு செல்லக்கூடிய ஆர்வத்தை கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிறாரே, அதற்கு நன்றி சொல்லுவோம். ஆண்டவருடைய வார்த்தையை நமக்கு எடுத்து சொல்லக்கூடிய அந்த நபர்களுக்கு நன்றி சொல்லுவோம். இப்படியாக ஆண்டவருடைய வார்த்தையை இந்த அளவிற்கு கேட்க ஆர்வமும் அதை வாழ்ந்து காட்ட ஆர்வமும் நம்மிடத்திலே நாம் கொண்டிருக்கிறோமே, அதற்கும் நன்றி சொல்லுவோம். இவைகளெல்லாம் நமக்கு மாபெரும் ஆசீர்வாதங்கள். எத்தனையோ நபர்களுக்கு கிடைக்காத ஒரு ஆசீர்வாதம். இன்னும் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்க வேண்டும், கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்று ஆசைப்படக்கூடிய பிள்ளைகள் கோவில் இல்லாத இடங்களிலே, கோவில் இல்லாத ஊர்களிலே வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அவர்களெல்லாம் இந்த கோவிலுக்காக, ஆண்டவருடைய வார்த்தைக்காக ஏங்கி கொண்டிருப்பார்கள். ஆனால் ஆண்டவர் நமக்கு இந்த வாய்ப்புகளை எல்லாம் கொடுத்திருக்கிறார். எனவே இந்த நாளிலே மனநிறைவோடு ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். அதே போல ஆண்டவருடைய வார்த்தையை நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும். அதே போல நம்முடைய பிள்ளைகளுக்கும் நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். இன்று நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் எத்தனையோ வாய்ப்பு வசதிகளை தேடி தேடி கொடுக்கிறோம். அவர்கள் பிற்காலத்திலே நல்ல ஒரு வேலைக்கு செல்ல வேண்டும், நல்ல ஒரு ஊதியத்தை பெற வேண்டும், அவருடைய குடும்ப வாழ்க்கை, அவருடைய எதிர்கால வாழ்க்கை நன்றாய் இருக்க வேண்டும் என்றெல்லாம் அவருக்காக அவர்களுக்காக நாம் எத்தனையோ தியாகங்களை செய்கிறோம். என் அன்பு பெற்றோர்களே, உடைய பிள்ளைகள் உங்களைப் போல ஆன்மீக காரியங்களில் அக்கறை உள்ளவர்களாக, ஆண்டவருடைய வார்த்தையின்படி வாழக்கூடியவர்களாக இருக்கும்படியாய் பொறுப்போடு வளர்த்தெடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான கடமையும் உங்களிடத்திலே கடவுள் கொடுத்திருக்கிறார். நீங்களும் உங்களுடைய திருமணத்தின் பொழுது இந்த ஒரு வாக்குறுதியை பலிபீடத்தின் முன்பாக கொடுத்திருக்கிறீர்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இப்படியாக கோவிலில் கற்பிக்கிற பொழுது அங்கே இருக்கக்கூடிய தலைமை குருக்களும் மக்களின் மூப்பர்களும் அவரிடத்திலே கேள்வி கேட்கிறார்கள். என்ன கேள்வி? எப்படியாவது இயேசுவை இந்த கேள்வியின் வழியாக சிக்க வைக்க வேண்டும், மக்களின் முன்பாக அவரை அவமானப்படுத்த வேண்டும், அவருக்கு ஒரு தண்டனையை வாங்கி கொடுக்க வேண்டும் என்ற கெட்ட எண்ணத்திலே இந்த கேள்வியை கேட்கிறார்கள். நாமும் பல நேரங்களிலே நம்மோடு இருப்பவர்களை கேள்வி கேட்கிறோம். நாம் எந்த மனநிலையிலே கேள்வி கேட்கிறோம், எந்த ஒரு நோக்கத்திற்காக கேள்வி கேட்கிறோம்?
ஒரு சில நேரங்களிலே உண்மையிலேயே ஒரு பதிலை தெரிந்து கொள்வதற்காக, ஒரு விளக்கத்தை பெற்றுக்கொள்வதற்காக நாம் கேள்வி கேட்பதுண்டு. அதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் பிறரை காயப்படுத்த வேண்டும், குற்றப்படுத்த வேண்டும், அவர்களை அமா அவமானப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்திலே, சுயநல மனநிலையிலே நாம் கேள்வி கேட்போம் என்று சொன்னால் அது தேவையில்லாத ஒன்று. இதோ கிறிஸ்துனுடைய வருகைக்கு நம்மை தயார் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலத்திலே இதையும் நாம் சிந்தித்து பார்ப்போம். நாம் நம்மோடு இருப்பவர்களை கேள்வி கேட்கிறோமா? அப்படி கேள்வி கேட்டால் எந்த மனநிலையிலே நாம் கேள்வி கேட்கிறோம்? அதே போல இந்த நற்செய்தியிலே பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இவர்களுடைய இந்த இக்கட்டான கேள்விகளுக்கெல்லாம் ஞானத்தோடு, புத்தி கூர்மையோடு, அறிவு தெளிவோடு பதில் கூறுகிறார். இந்த தலைவர்களுடைய கேள்வியினுடைய சூழ்ச்சியை புரிந்து கொண்டு ஞானத்தோடு ஆண்டவர் இயேசு பதில் கூறுகிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாமும் இப்படியாக நம் ஆண்டவர் இயேசுவை போல நம்மை நோக்கி வரக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்லும்படியான ஞானத்தை பெற்றிருக்க வேண்டும். நம்முடைய அன்றாட வாழ்க்கை அனுபவத்தின் வழியாக, இறை வார்த்தையின் வழியாக ஆண்டவர் நமக்கு ஒவ்வொரு நாளும் அறிவை, ஞானத்தை பெற்றுக்கொள்ளும்படியான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்து கொண்டே இருக்கிறார். இன்று நம்முடைய கரங்களிலே அலைபேசி இருக்கிறது. அதன் வழியாக நாம் பல அரிய தவ தகவல்களை எல்லாம் பெற்றுக்கொள்கிறோம், அறிவை பெருக்கிக் கொள்ளுகிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, அதோடு கூட நாம் ஞானமிக்கவர்களாக முன்மதியுடையோராய் இருக்க வேண்டும். நம்மை நோக்கி விமர்சனங்கள் வருகிற பொழுது, கடினமான கேள்விகள் வருகிற பொழுது நாம் பயந்து போய்விட தேவையில்லை. நாம் துணிவோடு அந்த சவால்களை எதிர்கொள்ள வேண்டும். நம் தலைவர் ஆண்டவர் இயேசு எப்படி இந்த சிக்கலான கேள்விகளை எல்லாம் எதிர்கொண்டாரோ அதுபோல நாம் ஞானத்தோடு பதில் சொல்லும்படியான ஒரு துணிவு நமக்கு வேண்டும். இந்த துணிவும் இந்த ஞானமும் இந்த பதில் சொல்லக்கூடிய ஆற்றலும் நமக்கு கடவுள் கொடுக்க ஆசீர்வாதிக்கக்கூடியவராய் இருந்தாலும் கூட, என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் பல நேரங்களிலே இந்த ஆசீர்வாதங்களை பயந்து கொண்டு பயன்படுத்த தவறிவிடுகிறோம். இன்னும் சிறப்பாக இந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்கு நம்மை தயார் செய்ய நாம் மறந்து விடுகிறோம். என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவருக்கு செவி கொடுக்க வேண்டும். உண்மையோடும் நேர்மையோடும் இருக்க வேண்டும். அப்பொழுது நமக்கு துணிவு பிறக்கும். இயேசுவுக்கே புகழ். மரியே. மன்றாடுவோமாக.
ஞானத்தின் ஊற்றே எங்கள் ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் நம்பிக்கையோடு ஒப்பு கொடுக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இந்த நாளிலே இறை வார்த்தையில் கேட்டது போல ஆண்டவரே இயேசுவை உம்மை போல நாங்கள் அறிவு தெளிவோடும் ஞானத்தோடும் எங்களை நோக்கி வரக்கூடிய சவால்களை எதிர்கொள்வ எதிர்கொள்ள தேவையான அறிவை, ஞானத்தை, புத்தி கூர்மையை நீர் எங்களுக்கு இந்த நாளிலே கொடுப்பீராக. இந்த நாளிலும் கூட நீர் எங்களுக்கு எங்கள் ஊருக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஆலயத்திற்காக, நீர் எங்களோடு பேசி வரக்கூடிய வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே உம்முடைய திருக்கரத்தினால் தொட்டு நோய்களிலிருந்து அவர்களுக்கு முழுமையான விடுதலையை கொடுப்பீராக. குடி, போதை பழக்க அடிமைத்தனங்களிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை நீர் காப்பாற்றுவீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்து, குடும்ப உறவு சிக்கல்கள், சண்டைகள், சந்தேகங்களிலிருந்து ஒவ்வொரு குடும்பத்திற்கும் நீர் விடுதலையை கொடுத்தருளும். ஆண்டவரே, எங்களுடைய உழைப்பை நீர் ஆசீர்வதியும். எங்களுடைய உழைப்பிற்கேற்ற ஊதியம் கிடைக்கும்படியாய் செய்வீராக. உங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் எதிர்கொண்டிருக்கக்கூடிய சவால்கள், தடை கற்கள் எல்லாவற்றையும் உடைத்து விட்டு ஆண்டவரே நாங்கள் கடந்து செல்லும்படியாய், உம்மை நோக்கி நாங்கள் பயணிக்கும்படியாய், வாழ்விலே வெற்றி பெறும்படியாய் நீர் இந்த நாளிலே ஆசீர்வதித்தருளும். நீரே எங்கள் வீட்டின் தலைவராயிருந்தருளும். நீரே எங்கள் ஒவ்வொருவருக்கும் நல்லாயனாய் இருந்தருளும். எங்களை நீரே உம்முடைய பிரசன்னத்தினால் பாதுகாத்து வழி நடத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உத்தரிக்க நிலையில இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காய் மன்றாடுகிறோம். இந்த ஆன்மாக்களுடைய குற்றம் குறைகளை பாராமல் உம்முடைய மேலான பரிவிரக்கத்தினால் அந்த ஆன்மாக்களை மன்னித்து உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே ஏற்றுக்கொள்ளுவீராக. ஆண்டவரே, படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். இவர்கள் கல்வியிலும் ஒழுக்கத்திலும் ஞானத்திலும் சிறந்து வளரும்படியாய் செய்வீராக. எங்களுடைய பயணங்களில் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்தருளும் ஆண்டவரே. இதோ இயற்கை பெரும் சீற்றங்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் அவர்கள் அந்த பாதிப்புகளிலிருந்து மீண்டு வரும்படியாய் அவர்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும்படியாய் செய்தருளும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் கூட திருமண காரியங்களுக்காக, குழந்தை செல்வத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காய் சிறப்பாக ஜெபிக்கிறேன். இந்த பிள்ளைகளுடைய வேண்டுதலை கேட்டருளும் ஆண்டவரே. இது இன்றைய அவர்கள் மகிழ்ச்சியான செய்தியை பெற்றுக்கொள்ளும்படியான வாய்ப்புகளை நீர் உருவாக்கி கொடுப்பீராக. எங்கள் மத்தியில் பிரசன்னமாயிருந்து நீரே எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்த வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.